அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி நமக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி, நீரிழிவு, இது வந்து டயபெட்டிக், இப்படி நிறையா பேரில் வந்து இந்த சர்க்கரை வந்து வச்சுருக்காங்க. இந்த சர்க்கரை வியாதி எதனால் வருது, குணப்படுத்த முடியுமா? ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கை மருத்துவத்தில் சர்க்கரை வந்து ஒரு பெரிய வியாதியே இல்லை அப்படின்னு தான் எங்களுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சர்க்கரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கணையம் வேலை செஞ்சு இன்சுலின் சுரக்கணும் அப்படிங்கிறது, அது கரெக்டாக சுரக்கலை அப்படின்னா தான் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறோம். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்தை நம்ம உடம்புக்கு தேவையானது போக மீதியை வந்து ஒரு ஜெல்லாக மாற்றி அது கணையத்தில் வந்து சேகரித்து வச்சு நமக்கு தேவையானப்ப கொடுக்கக்கூடிய வேலையை வந்து தேவையான எனர்ஜி கொடுக்குற வேலையை வந்து கணையம் செய்யுது. அந்த வேலையை சரிவர செய்ய முடியல அப்படின்னா தான் அது சர்க்கரை வியாதியாக மாறுது. அப்போ அந்த சர்க்கரை வியாதி எதனால் வருது அப்படின்னா அதிகப்படியான உணவு, அடுத்தடுத்த உணவு, இது முதல் காரணமாக சர்க்கரை வியாதிக்கு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்து உள்ளார போட்டுகிட்டே இருக்கிறது, பசிக்குதோ பசிக்கலையோ அந்த நேரத்துக்கு சாப்பிடணும், கண்ணில் பார்த்ததெல்லாம் சாப்பிடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உணவு. இப்போ நம்ம உடம்புக்கு வந்து மூணு இட்லி நமக்கு தேவையான அளவுக்கு போதும் அப்படின்னா அந்த மூணு இட்லியோட நிறுத்திட்டோம் அப்படின்னா எந்த வியாதியும் வரதில்லை. ஆனால் பத்து இட்லி பதினஞ்சு இட்லி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறது. அதிகப்படியான மாமிச உணவு. ஏன்னா இன்றைக்கி மாமிசம் எடுக்கிற அளவுக்கு நம்ம உடம்புல வந்து உடல் உழைப்பு கிடையாது. அதிகப்படியான புரோட்டீனு, அதிகப்படியான கொலஸ்ட்ரால், இது அதிகமாக உடம்புக்குள்ளார போகும்போது இதை வந்து செரித்து அந்த சத்தை எடுத்து உடம்புல வந்து சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம கணையத்துக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கசப்பான உணவோ இல்லை தோற்பான உணவோ நம்ம எடுக்கிறது கிடையாது. இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு, இந்த நாலு சுவையை மட்டும்தான் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு எடுக்கிறோமே தவிர கசப்பும் தோற்பும் வந்து நம்ம உடம்புல எடுக்கிறது கிடையாது. கணையம் வேலை செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டு சுவையும் அவசியம் தேவை. இந்த சுவைகளை நம்ம எடுக்காம நிறைய வந்து அதிகப்படியான செரிக்கிறதுக்கு சக்தி எடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம உடம்புக்கு கொடுக்குறோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு சத்து பார்த்தா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செரிக்கிறதுக்காக போயிருமா தவிர அதை ஜெல்லாக மாற்றி நம்ம கணையத்தில் சேகரித்து வைக்கக்கூடிய வேலையை வந்து நம்ம கணையம் வந்து செய்ய முடியாது. அப்போ தான் அது வந்து சர்க்கரையாக மாறுது. அந்த சர்க்கரை வியாதியை நீங்கள் வந்து சரி பண்ண முடியல அப்படிங்கிறது வந்து கிடையாதுங்க. உணவு முறைகளில் கண்டிப்பாக சர்க்கரை வியாதியை நம்மளால் சரி பண்ண முடியும். மருந்து வந்து இது வரைக்கும் எந்த மருந்தும் முழுமையாக சர்க்கரையை சரி பண்ணதா எங்களுக்கு தெரியலங்க. இருக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்களால் அதை வந்து பண்ண முடியல. ஆனால் உணவு முறைகளை வந்து இந்த சர்க்கரை வியாதியை நம்மளால் சரி பண்ணலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இன்றைக்கி மலச்சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் ஏன்னா தேவையான அளவுக்கு உடம்புல வந்து எடுக்கக்கூடிய உணவு வந்து செரித்து வெளியில் போயிருச்சு அப்படின்னா ஆடு மாடு மாதிரி போய் உட்காந்த உடனே நமக்கு வந்து மலம் வந்து வெளியில் போயிடும். கண்டிப்பாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அது போகாது. ஒன்று ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகிறது, இல்லை டைட்டாக போகிறது, இது மாதிரியான தொந்தரவு கண்டிப்பாக இருக்குங்க. மலச்சிக்கல் வராமல் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இந்த சர்க்கரை வியாதி வர்றது கிடையாது. அப்போ இந்த மலச்சிக்கலை மட்டும் நம்ம சரி பண்ணாமல் சர்க்கரை வியாதியை நம்மளால் க்யூர் பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் அதிகமாகுது அப்படிங்கிறப்போ அந்த மலச்சிக்கல்ல இருந்து நிறைய வாய்வு உருவாகி சர்க்கரை வியாதி பேஷண்ட் எல்லாரும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிபி பேஷண்ட்டாகவும் இல்லை பக்கவாத பேஷண்ட்டாகவும் நிறைய மாறுறாங்க. அப்போது மலச்சிக்கலை ஃபஸ்ட்டு சரி பண்ண வேண்டியது சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கு அவசியமான ஒரு காரணமாக இருக்குது இன்றைக்கி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் சூடு, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமோ தேவையான அளவுக்கு நீர் எடுக்கக்கூடிய தன்மையோ நீர் சத்து இருக்கக்கூடிய காய்களை சாப்பிடக்கூடிய பழக்கமோ இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. அதனாலேயே சர்க்கரை வியாதி வருதுங்க. உடல் சூடு அதிகமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி வரும். எந்த சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கும் குளிர்ச்சியான பேஷண்ட்டுக்கு சர்க்கரை வியாதி வரது கிடையாது. உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவங்க சூட்டை குறைக்காம சர்க்கரை வியாதியை நம்ம சரி பண்ண முடியாதுங்க. ஆக நடைமுறை வாழ்க்கையில் உடல் சூடு அப்படிங்கிறது ஏன்னா இன்னைக்கு ஒரு அக்னி வந்து பேலன்ஸாக இருந்தால் மட்டும்தான் உடம்பு வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். சமையலே பண்ணுறோம், ரொம்ப தீ அதிகமாயிருச்சு அப்படின்னா அது வந்து தீஞ்சிரும். அது அந்த உணவை வந்து நம்ம எடுக்க முடியாது. தேவையான சத்தோ இல்லை ஒரு சுவையோ அது வந்து நமக்கு கிடைக்காது. அது மாதிரி தான் உடம்புங்க. உடல் சூடு அதிகமாச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கணையம் வந்து வேலை செய்யாது. அது உடல் சூட்டை குறைக்கிறதும் சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கு அவசியமான ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி பேஷண்ட் வந்து இன்றைக்கி துவர்ப்பும் கசப்பும் நிறைய எடுக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு YouTube சேனல், நம்ம யோகம் சேனல்லையும் சரி மற்ற சேனல்லையும் நிறையா வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய வந்து ஆவாரம் பூ எடுங்க, அதை எடுங்க, இது எடுங்க, கசப்பு எடுங்க அப்படின்ட்டு. இதை வியாதி வந்ததுக்கப்புறம் எடுக்கிறத விட ஆரம்பத்துலேருந்தே அறுசுவை உணவும் நம்ம உடம்புக்கு கரெக்டாக கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி வராமல் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி வருது அப்படிங்கிறப்போ உடம்பு சூட்டுனால உடம்புல இருக்கக்கூடிய உயிர் அணுக்கள் வந்து நிறைய வேஸ்ட்டாக போகும். இப்போ லேடிஸாக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுற பிரச்சனையோ இல்லை மற்ற தொந்தரவு வரும். ஜென்ஸுங்களாக இருந்தால் தூக்கத்துலேயோ யூரின்லேயோ பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உயிர் சத்தும் வெளியில் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஆக சர்க்கரை வியாதி பேஷண்ட் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து ஆண்மை குறைவு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இருக்கும். ஆக அதை சரி பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு சூட்டை குறைச்சி உடம்புக்கு வந்து நரம்பை பலப்படுத்தக்கூடியது, உயிர் சத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து லேகியமாவோ உணவாவோ ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே எடுக்கிறாங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய அந்த கை கால் வலி, நடுக்கம், எரிச்சல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, கண் பார்வை குறையிறது, இது மாதிரியான எந்த தொந்தரவும் வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியுங்க. அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க என்ன உணவு எடுக்கணும், என்ன மாதிரி வாழ்வியல் நடைமுறைகளை கொண்டு போகணும் அப்படின்னு இதை பற்றி இன்னும் ஏதாவது விளக்கமாக தெரியணும் அப்படின்னா எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் இதுக்கு தேவையான உணவு முறைகள் ரெடிமேடாக செஞ்சு வச்சுடணும். மலர்பானம் இது மாதிரியான உணவாகவும் கொடுக்குறோம். பேதி மாத்திரை இருக்குது நம்மகிட்ட உட குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு. இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் கீரைகள் நிறைய எடுக்கணும். சர்க்கரை வியாதியோட இன்னொரு பேரே பார்த்தீங்கன்னா நீரிழிவு தான். உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து அழிஞ்சு போகிறது தான் சர்க்கரை வியாதி. ஆக நீர்ச்சத்து வந்து நிறையா உள்ளார கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி வந்து சரியாகும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்டா சர்க்கரை ஏறிக்கும், நிறைய வந்து நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறி கீரைகள் சாப்பிட்டா ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய யூரின் போகிறோம், அப்போ நீர் நிறையா குடித்தாலோ நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறி எடுத்தாலோ அதிகமாக யூரின் போகும், டயர்ட் ஆகுங்கிறது வந்து தப்பான ஒரு கணிப்பு. ஆக நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லா பழங்களையுமே சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர் ஏறுது. சாப்பாடு எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் பழம் எடுக்கக்கூடாதுங்க, சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். இல்லை ஒருவேளை உணவாக பார்த்தீங்கன்னா வெறும் தேங்காய் வாழைப்பழம் மட்டும் எடுத்தாலே போதுங்க, சர்க்கரை வியாதி வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய் இது மாதிரியான நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி மூணு லிட்டர் யூரின் போயிட்டீங்க அப்படின்னாவே சர்க்கரை குறையும். ஏன்னா நம்ம ஒரு ஜூஸே போடுறோம், அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வந்து சுகர் அதிகமாயிருச்சு, இனிப்பு அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவோம், அதை குறைக்கிறதுக்கு தண்ணி தான் ஊற்றுவோம். தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த சர்க்கரையோட அளவு வந்து குறையும். அதுதாங்க கான்செப்ட். நீங்கள் உடம்புல வந்து தேவையான அளவுக்கு தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு, உப்பு சத்து அதிகமானாலும் சரி, சர்க்கரை சத்து அதிகமானாலும் சரி, தண்ணி நிறையா கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது வந்து சரியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு உடம்புக்கு வந்து தேவைப்படும், தண்ணி நிறைய தேவைப்படும். தேவையான அளவுக்கு வந்து தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணி குடிங்க. ஆனால் கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து வெறும் தண்ணியாக எடுங்க, இல்லையா நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் கீரைகள் வந்து நிறைய எடுங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதியிலேருந்து வெளியில் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா எங்களை கூப்பிடுங்க. கண்டிப்பாக ஆலோசனைகள் சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.